ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு தனித்த பண்பு இருக்குங்க. என்னென்ன விதத்தில் சமைத்தால் அது என்னென்ன நோய்களை போக்குகிறது. கீரை மருத்துவம் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். தொற்று நோய் முதல் புற்றுநோய் வரை அனைத்தையும் குணப்படுத்தும் வல்லமை நிறைந்தவை கீரைகள். அந்த கீரைகளில் கொத்தமல்லின்னு ஒன்று இருக்கு பாருங்க. நம்ம அன்றாட சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த ரசத்தில் குழம்புல எல்லாம் பயன்படுத்தக்கூடிய கொத்தமல்லி நமக்கு வெறுமனே சமையலை போட்டுட்டு இருக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த சமையலை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? ஆமாங்க, கொத்தமல்லி இலைகள் இருக்குது இல்லைங்களா? கொத்தமல்லி இலைகள் தோல் நோய்களான சொறி, சிரங்கு, அரிப்பு, இந்த அலர்ஜி பாருங்கள். இன்றைக்கி கூட அலர்ஜிக்காக கண்ட கண்ட மாத்திரைகள்லாம் வாங்கி சாப்பிட்றோம், இல்லை கிரீமுங்க எதாவது போட்டுக்கிறோம். அது பலன் அளிக்குதோ இல்லையோ தொடர்ந்து அதை ஒன்றை கடைபிடித்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஆனால் இதுக்கு எல்லாத்தையும் கடந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான பொருள் எது கேட்டிங்கன்னா கீ இந்த கொத்தமல்லி கீரை இல்லையா? இந்த கொத்தமல்லி கீரையை பாருங்கள், நான் சொல்லக்கூடிய இந்த விதத்தில் பயன்படுத்திட்டு வாங்க, சரிங்களா? சொறியோ சிரங்கோ தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது இல்லையா? பாருங்கள், நிறைய பேர் இந்த கைகளில் கால்களில் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளவுஸ் எல்லாம் கூட போட்டுக்கிறாங்க, அந்த தோலோட அலர்ஜியை மறைப்பதற்காக இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? இதற்கெல்லாமே விடை கொடுத்துர்லாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு என்ன தெரியுங்களா? கொத்தமல்லி இலைங்க. பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் வர்ற அளவுக்கு அந்த இலைகளை வந்து பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள். கொத்தமல்லி இலைகள் ஐம்பது கிராம். மிளகு இருக்குது இல்லைங்களா, ஐந்து கிராம். குறுமிளகு நான் சொல்கிறேங்க, பிளாக் பெப்பர் அப்படிங்கிற குறுமிளகு ஐந்து கிராம். வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம். இந்த மூணே மூணு பொருள் தாங்க தோல் நோயை ஓட ஓட விரட்ட போகிறோம். என்ன பண்ண போகிறோம், இந்த மூணையும் எடுத்துகிட்டு எலுமிச்சம்பழம் சாறு இருக்குங்களா, சாறு எலுமிச்சம்பழத்தை பிழிந்தால் வரக்கூடிய சாறை விட்டு நல்ல ஒரு சின்ன கல் உரல் மாதிரி சின்ன இது கல்வம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் விட்டு நல்லா மை போல் அரைச்சிருங்க, சரிங்களா? அரைத்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது ஒரு பேஸ்ட் போல் வரும். தேவைக்கு தண்ணீர் ரொம்ப குறைந்து பயன்படுத்துங்க. ஆனால் என்னை கேட்டால் எலுமிச்சை சாறு மட்டும் போதும், வேறு தண்ணீருங்கிறது இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இதோடைய குணம் வந்து கெடாமல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த எலுமிச்சை சாரோடு விட்டு அரைக்கும்போது மட்டும் பார்த்திங்கன்னா அது முழு குணமாக இருக்கும். தண்ணீர் வந்து தேவைக்கு சிறிதுக்கு பயன்படுத்தலாம், இல்லாவிட்டாலும் தவறில்லை. எலுமிச்சை சாறு தான் முக்கியம். இதை போட்டு இந்த பேஸ்ட் மாதிரி வந்ததை எடுத்துக்கொண்டு எங்கெங்கெல்லாம் வந்து அரிப்பு, சொறி, சிரங்கு இதெல்லாம் இருக்கிறதோ, சரிங்களா, அந்தந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு அதை மேல் பூச்சாக பூசி விட்டுருங்க. அதுக்கு மேலே வேறு எந்த துணியும் போட்டெல்லாம் சுற்றக்கூடாது, கட்டியெல்லாம் வைக்கக்கூடாது, பேண்டேஜ் மாதிரிலாம் போடக்கூடாது, விட்டுருங்க.
இயல்பான காற்றோட்டத்தில் அதிக சிறிது நேரத்தில் உலர்ந்து போயிடும். இதையே தினமுமே பயன்படுத்திட்டு வரணுங்க. பாருங்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வேளை கூட நீங்கள் இதை அரைத்து பயன்படுத்தலாம். ஆனால் ஒவ்வொரு வேளையும் அரைத்து புதிதாக பயன்படுத்தினால் மட்டும்தான் இது சிறப்பாக வேலை செய்யுங்க. ஒவ்வொரு முறைக்கும் அதனால் அரைத்தே பயன்படுத்துங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை பயன்படுத்தினாலும் நல்ல பலன் கொடுக்குதுங்க. சரிங்களா? தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. ஒரு முப்பது நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொறி, சிரங்கு இது மாதிரி தோல் சார்ந்த அலர்ஜி சார்ந்த பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். சரிங்களா? இது மாதிரி கொத்தமல்லி இல்லாமல் இன்னும் நிறைய கீரைகள் இருக்குது இல்லைங்களா? நம்ம தினம் வந்து சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே அனைத்துமே மூலிகை பொருட்கள் தான். குருமிளகு, சுக்கு, மஞ்சள், மிளகு இந்த மாதிரி எல்லாமே மூலிகை தான். ஆனால் இதில் பயன்படுத்திட்டு வரக்கூடிய கீரை வகைகளாக இருக்குது பாருங்க. சில பேர் என்றைக்காவது ஒரு நாள் தான் அரிதாக கீரையை சமைப்பாங்க. சில பேர் கீரையே பிடிக்காதனால சொல்லுவாங்க இல்லையா? உண்மையிலேயே இனிமேல் கீரையை நீங்கள் ஒதுக்க மாட்டீர்கள். ஏன்னா கீரையில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் ஒளிந்திருக்கிறது. பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க கீரை என்னைக்காவது நாளைக்கு நாங்கள் சாப்பிட்றோங்க, கீரை சாப்பிட்டா நல்லதுன்னு எங்களுக்கு தெரியுங்க அப்படின்லாம் சில பேர் சொல்லலாங்க. உண்மை என்ன தெரியுங்களா? எந்த கீரையை எப்போது சமைத்து சாப்பிட வேண்டும், எந்த உடம்புக்காரர், வாத உடம்புக்காரர், பித்த உடம்புக்காரர், கப உடம்பு வாகு இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இவருக்கு இவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான கீரை ஒத்து வரும், அந்த கீரையை வந்து நம்ம எப்படி சமைத்து பயன்படுத்தினா நல்லது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? சில கீரைகள் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கொடுக்கலான்னு இருக்கும், சில கீரைகள் கொடுக்க வேண்டான்னு இருக்கும் இருக்கும் இல்லையா? இது மாதிரி கீரைகளை பற்றின முழு விஷயங்களும், இருபத்தி நான்கு கீரைகளை பற்றின ஒரு மருத்துவ பயன்களை பற்றின, அதையோட சமையல் முறையில் பற்றின அத்தனை விஷயங்களும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ஒன்றுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் நான்கு முப்பது வரைக்குங்க இந்த கீரைகள் பற்றின மருத்துவ பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மகத்தான பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.